எதிரிகளை வெல்வது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட தலைப்பு. இதை வாராகி தாயோடைய வழிபாடு எப்படி உதவி செய்யும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த இரண்டு தாத்பரியங்களை தான் நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இன்னொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, வாராகி தாயோட வழிபாடு எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, சில பல விஷயங்களுக்கு உதவி செய்யும். ஆனா வாராகி தாயோடைய ரொம்ப இம்பார்ட்டன்டான டைமென்ஷன் என்னன்னா எதிரிகளை வெல்றது. ஸோ எதிரிகளை வெல்வதற்கு வாராகி தாய் எப்படி உதவி புரிகிறாங்க அப்படிங்கறத வந்து மெயின் ஃபோக்கஸா வந்து இந்த வீடியோல எடுப்போம். இரண்டு, எதிரிகள் வந்து எல்லோருக்குமே உண்டு அப்படிங்கிற ஒரு பாயிண்டோட நான் ஆரம்பிக்கிறேன். அதாவது எடுத்துக்கிட்டோம்னா இந்த பாயிண்ட் நீங்க எங்கேயுமே கேட்டிருக்க மாட்டீங்க. எதிரிகள்னா நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, உங்களை சுத்தி இருக்கிற கெட்டவங்க, உங்களுக்கு வந்து கெடுதல் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க, வஞ்சகம் வச்சிருக்கிறவங்கள தான் நீங்க எதிரிகள்னு நினைப்பீங்களே தவிர, எதிரிகள் அதை தாண்டி பல வகைகள் இருக்காங்க. நீங்க வந்துட்டு யோசிச்சு பார்க்காத, இல்ல யோசிச்சு பார்த்துருக்கலாம், பட் நீங்க வந்து அதை வந்து உள்ளாராய்ச்சி பண்ணாத விதமான டைப் ஆஃப் எதிரிகளும் இருக்காங்க. அந்த எதிரிகள் யார், அந்த எதிரிகளை எப்படி ஜெயிப்பது, எல்லா விதமான எதிரிகளை ஜெயிப்பதற்கான வழியையும் இந்த வீடியோல வந்து நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ முழுசா பாருங்க, பயன்பெறுங்க. இந்த வீடியோல எதிரிகளை வெல்வது எப்படிங்கிறத டீப்பா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இதுக்கு வாராகி தாயோட வழிபாடு எப்படிங்கிறத எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். வாங்க போலாம். இப்ப வாராகி தாயோடைய வழிபாடு எதிரிகளை வெல்ல உதவும் எப்படி அப்படிங்கறது போறதுக்கு முன்னாடியும், தாயோடைய பீஜ மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி, அந்த பீஜ மந்திரத்தோட சக்தி என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடியும் ஃபர்ஸ்ட் நான் ஒன்னு எஸ்டாப்ளிஷ் பண்ண விரும்புறேன். எதிரிகளை வெல்வதற்கு இரண்டு விஷயங்கள் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதுல வந்து முதல் விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா, மூன்று விதமான கேட்டகரியில வந்து எதிரிகளை பிரிக்கலாம். ஓகேங்களா? இந்த மூணு விதமான கேட்டகரி என்னன்னா, உங்க மனசு, உடம்பு, இது இரண்டும் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய தன்மை வந்து ஒரு விதமான எதிரின்னு சொல்லலாம். அது என்னென்ன ஃபேக்டர்ஸ், எதெல்லாம் வந்து அதை லீட் பண்ணுது அப்படிங்கறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறது ஒரு விதமான எதிரி. ஓகேவா? உங்க மனசு, உடம்பு என்னது? நோய்கள் தான். நோய்கள் தான் உங்க மிகப்பெரிய எதிரி. உங்க மனம், மனம் நோயின்னு சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு வந்து கெட்ட உணர்ச்சிகளுமே ஒரு விதத்துல எதிரி தான். மன நோய் உங்களுக்கு இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. பட் ஒரு கெட்ட உணர்ச்சிக்கு நீங்க ரொம்ப அதிகமாக ஆட்பட்டீங்கனாலும் நீங்க வந்து மனசளவில் நீங்க வந்து உங்களுக்கு எதிரியை நீங்க விதைச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இரண்டு, உங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, உங்களுக்கு கான்ட்ரடிக்டரியான தாட் ப்ராசஸ், இந்த மாதிரி வந்து நிறைய போலான்னு வைங்களேன். ஸோ வந்து மனம், உடல் இது சார்ந்த எதிரிகள். இரண்டாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு உங்க சூழ்நிலை வந்து நீங்க உங்களுக்கு எதிரியா மாறுது. நீங்க சூழ்நிலை கைதியா ஃபீல் பண்றீங்க வாழ்க்கையில, சூழ்நிலையே உங்களுக்கு வந்து சாதகமா வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னா, சூழ்நிலை கைதியா இருக்கிறவங்களுக்கு சூழ்நிலை அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது அவங்களுடைய வெற்றிக்கு அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கக்கூடிய ஒரு எதிரி எதிரி தன்மை இருக்கு. இது வந்து இரண்டாவது டைப் ஆஃப் கிளாசிபிகேஷன். ஸோ இதுலயே பல டைமென்ஷன்ல போகலாம். அதனாலதான் நான் சொல்றேன், இது வந்து நான் வந்து ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட் கிளாசிபிகேஷன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மூணு கேட்டகரி, அதுக்குள்ள சப் கேட்டகரி நீங்க பிரிச்சுட்டு போனீங்கன்னா நிறைய வரும், நிறைய எலமெண்ட்ஸ் வரும். இப்ப மூணாவது கேட்டகரி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வெளி உலகத்துல இருக்கக்கூடிய எதிரி. இதுதான் நீங்க காமனா வந்து நீங்க எதிரிகள்னு சொல்லும் போது எடுத்த உடனே வந்துட்டு எனக்கு வந்து இவன் வந்து நயவஞ்சகம் பிடிச்சவன் இருக்கிறான், அவன் நயவஞ்சகம் பிடிச்சவன் இருக்கிறான், இவன் வந்து எனக்கு இதை பண்றான், இல்லை ஒருத்தன் பில்லி சூனியம் வைக்கிறான், ஒருத்தன் எனக்கு கடனை வச்சுட்டு ஏமாத்திட்டான்.
இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ல டீல் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து another type of enemy. So three types of enemy, மூன்று விதமான எதிரிகள் வந்து உங்க வாழ்க்கையில வந்து உலாத்துறாங்க. அது பல கோணங்கள்ல போக உள்ள பிரிச்சுட்டு போனோம்னா, பட் வந்து சிம்பிளிஃபிகேஷனுக்காக அந்த மூணு சொல்றேன். இப்போ இந்த மூன்று விதமான எதிரிகள் என்னென்ன, அதை ஜெயிக்கிறது எப்படி, அதுதான் தாத்பரியம். இதுக்கு வாராகி வழிபாடு எப்படி உதவி பண்ணும், இதான் வந்து செகண்ட் டைமென்ஷன். இதுக்கும் வாராகி வழிபாடுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத இப்ப நான் பொறுத்த போறேன். வாராகி தாயை வந்து தந்தினி அப்படின்னு சொல்லுவாங்க. வாராகி தாயை வந்து உங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ஆதிபராசக்தி lalitha பரமேஸ்வரியோட போர்ப்படை தளபதி. அப்போ இவங்க வந்து எப்படி வந்து உங்களுக்கு எதிரிகளை வெல்ல உதவுறாங்கன்னா, அவங்க வந்து விஷங்கன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை கொல்றாங்க. இந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுங்க, விஷங்க அப்படிங்கிற ஒரு அரக்கனை கொல்றாங்க. இந்த விஷங்க அப்படிங்கிற வார்த்தையை நீங்க பிரிக்கணும். விஷ அங்க, ஆ வந்து விஷம், அங்கம், அங்கம்னு என்ன? பார்ட்ஸ், அங்கங்கள். உங்க உடம்புல வந்து நீங்க வந்து லிவர் ஒரு அங்கமா, இரு இதயம் ஒரு அங்கமா, உறுப்புகள் சொல்றோம்ல, அந்த மாதிரி பார்ட்ஸ். உங்க லைஃப்ல வந்து எந்தெந்த அங்கங்கள்லாம் விஷமமா இருக்குதோ அதை எல்லாத்தையும் உடைக்கிறது தான் வந்து வாராகியோடைய சக்தி. இதை நீங்க வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்ப என்னன்னா, இந்த பாய்சனஸ் அப்படிங்கிறது எதுன்னு சொல்றதா வந்துட்டு விஷமமான விஷயங்கள் அப்படின்னா உங்க வாழ்க்கையில அது வெளி உலகம் சார்ந்து, உங்க சுற்றுச்சூழலை சார்ந்து, அதுக்கப்புறம் வந்து உங்க மனம் உடலை சார்ந்து, இந்த மூணு கேட்டகரியில் நான் பிரிச்சேன் பார்த்தீங்களா, இந்த மூணு தான் வந்து மெயின் எனிமீஸ். அப்போ இது பல வடிவங்கள் எடுக்கும். இன்னொன்னு இது வந்து கட்டுக்கடங்காம போகும். இந்த விஷங்க அப்படிங்கிற விஷயம் என்னன்னா, ஒரு விஷயம் வந்து ஒரு வாழ்க்கையில உங்களுக்கு விஷமமாக ஆரம்பிச்சதுன்னா அது பல்கி பெருகி போயிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் வாராகி தாயோடைய வழிபாடு எதை உறுதி செய்யுதுன்னா இதை கட்டுப்படுத்துவா. பல்கி பெருகி உங்க வாழ்க்கையில வந்து இந்த விஷமத்தன்மையை வந்து வளர்த்த விடாம ஃபர்ஸ்ட் தடுப்பா. அவளோட வேலையே அங்கதான். அவ முதல்ல மிதிப்பா, அந்த விஷத்தை முதல்ல மிதிப்பா, முறிப்பா. முறிக்க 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 என்ன நடக்கும்னா, ஒரு கட்டத்துல நீங்க அந்த விஷத்தை முறிச்சிட்டீங்க. அதாவது வந்து விஷ அங்க இந்த அதாவது வந்து எந்த அங்கம் வாழ்க்கையில உங்க இருக்கக்கூடிய அங்கம் வந்து வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆஸ்பெக்ட் ஆஃப் லைஃப் வந்து விஷமமா இருக்கோ அதை முறிச்சிட்டீங்க. அந்த மூ இந்த மூணுல எதுவா வேணாலும் இருக்கலாம்னு வைங்களேன். உங்களுக்கு இந்த மூணு விதமான எதிரியில எது வேணாலும் உங்க மிகப்பெரிய எதிரியா இருக்கலாம். இது மூணுல ஒண்ணு வந்து உங்களுக்கு பெரிய ப்ராப்ளமா இருக்கு, இல்ல இந்த மூணுமே பெரிய ப்ராப்ளமா இருக்கு, இதுல இதுல ரெண்டு ப்ராப்ளமா இருக்கு, என்ன கேட்டகரியில வேணாலும் நீங்க இருந்துக்குங்க. ஆனா இதை முறிச்சிட்டீங்க, சக்சஸ்ஃபுல்லா முறிச்சிட்டீங்க, now success. இப்போ அடுத்த விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா, இந்த விஷமமான இந்த விஷயத்தை வந்து எப்படி உங்க லைஃப்ல வந்துட்டு மறுபடியும் நடக்காம பாத்துக்கிறது, இது ஏற்கனவே ஏற்படுத்தின கெட்ட தாக்கத்திலிருந்து எப்படி மீண்டு வர்றது. இப்ப இந்த இடத்துலதான் அனதர் சூட்சமும் இருக்கு. இப்போ உங்களுக்கே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க வந்து விஷத்தை குடிச்சிட்டீங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ குடிச்சிட்டீங்க, ஓகேவா? அந்த விஷம் உங்க பாடியில போய் ஃபர்ஸ்ட் இறங்குன உடனே ஃபர்ஸ்ட் டேமேஜை உருவாக்கிரும்.
அந்த விஷத்தை நீங்க எடுத்துட்டீங்கனாலோ, நீங்க உயிரே பொழைச்சிட்டீங்கனாலோ, அந்த விஷம் ஏற்கனவே உருவாக்குன அந்த பாதிப்புங்கிறது உங்க வாழ்க்கையில இருந்தே தீரும். கரெக்டா? அந்த உறுப்பு வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். இப்ப அந்த உறுப்பை நீங்க சீரமைக்கணும். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில விஷமமான விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள் வந்து ஏற்கனவே அது ஏற்படுத்தின தாக்கம் இருக்கும். நிறைய பேர் என்னன்னா, இந்த விஷயத்தை நம்ம மீண்டு வந்துட்ட மாதிரி இருக்கு, பட் ஏன் இன்னும் லைஃப்ல டேமேஜ் இருந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குன்னா, எது உங்க லைஃப்ல வந்து வந்துச்சோ கெட்டது, அது கிரியேட் பண்ண வேண்டிய டேமேஜ் ஏற்கனவே கிரியேட் பண்ணிடுச்சு. அதை நீங்க வந்துட்டு ஜெயிச்சாலோ அது ஏற்கனவே கிரியேட் பண்ண டேமேஜ் இப்ப நீங்க அட்ரஸ் பண்ணணும். இதுதான் வந்து இரண்டாவது லேயர். இது அட்ரஸ் பண்ணாகும் போதே நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, அடுத்த தடவை வந்து இந்த விஷயம் வந்து மறுபடியும் நடக்காம பண்றதுக்கு நீங்க என்னென்ன உங்க லைஃப்ல எடுக்க போறீங்கிற ஸ்டெப். இந்த மூணையும் அட் the same time நடத்தி காமிக்கிறதா வாராகி தாயோடைய வேலை. ஸ்டெப்ஸ் பாருங்க. உங்க வாழ்க்கையில விஷமமான அங்கங்கள், அது வந்து இந்த மூணு விதமான அங்கம், இந்த மூணு விதமான விஷங்கள், ஆ வந்து வெளி உலகத்துல இருக்கக்கூடிய எதிரிகள், உங்க மனசு உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய எதிரிகள், அதுக்கப்புறம் சுற்றுச்சூழல் எதிரிகள். இந்த மூணையும் வந்து ஜெயிச்சு உங்களுக்கு இந்த மூணு விஷ அங்கங்களையும் ஜெயிச்சு நீங்க மேல இதனால வந்த பாதிப்புகளை சரி பண்ணி அதே சமயத்துல நீங்க அதை மறுபடியும் உங்க வாழ்க்கையில வரவிடாம தடுப்பது எப்படி அப்படிங்கறத அந்த வாராகி வழிபாடு ஒரு உருவிதம் செய்யும். இதுதான் நிறைய பேருக்கு என்ன புரியலனா, வாராகி தாய் வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஏன் வந்து எல்லாம் காமனா வழிபடுறாங்க, அவங்களே அறியாம வழிபடுறாங்கன்னா இதுதான் காரணம். ஏன் வாராகி தாய் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவும் ஒரு காரணம். ஏன்னா நம்மளே அறியாம ஏன் வாராகி நோக்கி நம்ம அதிகமா ஓடுறோங்கிறதுக்கும் இதுவும் ஒரு காரணம். இதை நீங்க தெரிஞ்சு வழிபடணும். இதை தெரிஞ்சுக்கிறதுனால இப்போ உங்களுக்கு அடுத்த டைமென்ஷன் கொடுக்க போறோம். வாராகி தாயோட பீஜ மந்திரம் என்ன? இப்போ நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு மூல மந்திரம் தெரிஞ்சுக்கலாம், இல்ல சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்ல வந்து சில பேர்த்துக்கு இதை விட பெரிய மந்திரங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது எனக்கு ஏற்கனவே தெரியும், இது என்ன தெரியும் இது பண்ணிட்டு அப்படின்ட்டு நீங்க நினைப்பீங்க. ஆனா முதல்ல இந்த பீஜ மந்திரத்தோட அர்த்தம் என்னன்னே தெரியல, இதை உங்க லைஃப்ல அப்ளை பண்ணி இதை நீங்க வந்து சரி கட்ட முடியலனாலே நீங்க எப்படி மூல மந்திரத்தை வந்து நீங்க சித்தி பண்ண முடியும்? சோ வந்து ஏற்கனவே இந்த மூல மந்திரம் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டு வர்றவங்க அந்த மூல மந்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல பீஜ மந்திரத்துக்கான அர்த்தம் என்னன்னு உங்களையவே நீங்க ஹானஸ்டா கேள்வி கேட்டுக்கங்க. அதுதான் உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு நேர்மையான ஒரு கேள்வி. அதுக்கு உங்களால பதில் சொல்ல முடிஞ்சா நீங்க மூல மந்திரத்தை சித்தி பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க இந்த வீடியோ பார்க்கணுங்கிறதுக்காக தேவையே இல்லை. அப்ப ஃபர்ஸ்ட் இந்த பீஜ மந்திரத்தை ப்ராப்பரா சொல்லுங்க. மூல மந்திரத்தை சொல்றவங்களா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் இந்த பீஜ மந்திரத்தை ப்ராப்பரா சொல்லுங்க. இதை உங்க லைஃப்ல வந்து அப்ளை பண்ணுங்க. அப்புறம் நீங்க மூல மந்திரத்துக்கு போய்க்கலாம். ஃபர்ஸ்ட் வாராகி தாயோடைய பீஜ மந்திரம் கிளௌம். இதான் வந்து தாயோடைய பீஜ மந்திரம். இது கணபதியோட பீஜ மந்திரமும் கூட ஒரு லெவல் எடுத்துக்கிட்டீங்கன்னா கணபதிக்கும் கிளௌம்ங்கிற பீஜ மந்திரம் வரும். இப்ப அடுத்த வீடியோல வந்து கணபதியை தான் நோக்கி போக போறோம். எதிரிகளை வெல்லும் கணபதியை நோக்கி நம்ம போக போறோம். அவர் வந்து என்ன ரோல் பிளே பண்றாரு, வாராகி பிளே பண்ணாத ஒரு ரோல் வந்து அவங்க பிளே பண்றாங்க எதிரிகளை வெல்றதுக்கு. ஸோ அதையும் நம்ம பார்ப்போம் அடுத்த வீடியோல. பட் இந்த வீடியோல வாராகி தாயை ஃபினிஷ் பண்ணிடுவோம். இப்போ இந்த கிளௌம் அப்படிங்கிற பீஜாட்சரம் எதிரிகளை வெல்ல எப்படி உதவி செய்யுதுங்கிறத பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொன்னேன்னா விஷங்கம், விஷ அங்கம், வாழ்க்கையில விஷமமா இருக்கக்கூடிய விஷயத்தை முறிக்கக்கூடியதுன்னு இந்த கிளவ் அப்படிங்கிறது அதைத்தப்படுது. இந்த கிளா அப்படின்னு இருக்குது பாத்தீங்களா? இந்த கிளா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷமமான விஷயங்களை வந்து முறிக்க ஆரம்பிக்கும். எப்படின்னா, இது எப்படி சொல்றது உங்களுக்கு, ஒரு ரெகுலேட்டிங் ஃபோர்ஸ் மாதிரின்னு வைங்க. வாராகியோட தாயோடைய சக்தி இந்த கிளா அப்படிங்கறத எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ரெகுலேட்டிங் ஃபோர்ஸ் மாதிரி, சீரமைப்பு மாதிரி. அப்போ விஷத்தை வந்துட்டு முறிக்கிறதுக்கு இந்த சீரமைக்கக்கூடிய தன்மை வந்து வேணும் உங்க உடம்புல. அதாவது வந்து எதிர்ப்பு சக்தி இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்களேன். இதான் வந்து வாராகியோட சக்தி வச்சுக்கோங்க, ஒரு எதிர்ப்பாற்றல் மாதிரி, ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ் மாதிரி. அது வந்து ஒரு போர்ப்படை தளபதிக்கு வேணுங்களா, அந்த ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸும் அந்த கிரிட்டு வேணும்ல உங்களுக்கு, அந்த ஒரு முறுக்கு வேணும்ல, அதுதான் இந்த கிளவ். ஓகேவா? இந்த ஊங்கிறது ஊக்கம். இந்த ஊங்கிற அக்ஷரம் வந்து நிறைய பீஜ மந்திரங்களை சொல்லியிருக்கோம். ஊங்கிறது ஊக்கம், உங்களோட சக்தியை ஊக்கப்படுத்துறதுக்கும் மேம்படுத்துறதுக்கும் இந்த உலகத்துல வந்து பவர்ஃபுல்லா வெளிப்படுத்துறதுக்கும் உதவி செய்யக்கூடிய அக்ஷரம். ஸோ கிளவுங்கிறது ஒரு கிளவுங்கிறது ஒரு ரெகுலேட்டிங் ஃபோர்ஸ், ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ், அது வந்து ஒரு தடுப்பணை மாதிரி, ஒரு தடுப்பு சக்தி மாதிரி. ஊங்கிறது ஊக்கம், இந்த சக்தியை வந்து இன்னும் மேம மே மேம்பட்டு ஊக்கப்படுத்தும். இம்முங்கிறது வந்து மாயா பீஜம், உங்க மனசுலயும் உடம்புலையும் இதை விதைக்கிறீங்கிறதுக்கு இம்முங்கிற வார்த்தை வந்து ஒரு அர்த்தம். ஸோ இதை வந்து கிளவும் பீஜாட்சரம். இது மூலமா தான் வந்து எதிரிகளை வந்து ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து லைஃப்ல வந்து உதவி பண்ற வாராகி தாய். இப்போ உங்களுக்கு புரியுதுன்னு நான் நம்புறேன். இந்த மந்திரத்தை ரெகுலரா சொல்லி பலன் பெறுவீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க பீஜ மந்திரத்துக்குள்ளார போலாம். க்ளௌம் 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 க்ளௌம். இதான் தாய் வாராகியோடைய பீஜ மந்திரம். இந்த மந்திரத்தை ரெகுலரா சொல்லி நீங்க பயன் பெறுவீங்கன்னு நான் நம்புறேன். அத்துடன் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், எதிரிகளை வெல்வது எப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு ஒரு கிளாஸ் நடத்தலான்ட்டு இருக்கிறேன். இந்த ஆன்லைன் கிளாஸ்ல யார் யாரெல்லாம் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து டீட்டெயில்டான கிளாஸ் நடத்தப்படும். இன்னொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் தனித்தனியாக ஒவ்வொருத்தவங்களுக்கு தீட்சை கொடுக்கறதுக்கும் கிளாஸ் எடுத்தோம்னா நான் நிறைய பேருக்கு அட் the same time சொல்லிக் கொடுக்கவும் முடியும். இன்னொன்னு குறைவான காஸ்ட்லி சொல்லிக் கொடுக்க முடியும். நான் வழக்கமாக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஒரு மந்திரத்துக்கு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வரும், சம்டைம்ஸ் ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் கூட போகும். நான் அதை வந்து இன்னுமே கொஞ்சம் குறைச்சு கொடுக்கலாம். இன்னொன்று நிறைய பேருக்கு நான் நிறைய சர்வீஸ் கொடுக்க முடியும். இன்னொன்று அதை வந்து நான் வந்து காஸ்ட் எஃபெக்டிவாக கொடுக்க முடியும். ஸோ இது வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு பெனிஃபிஷியல் மாதிரி, நீங்க காஸ்ட் எஃபெக்டிவாக அந்த சர்வீஸை வாங்கின மாதிரியுமாச்சு. அதே சமயத்தில் எடுத்துக்கிட்டோம்னா எல்லாத்துக்கும் அஃபோர்டபுளாகவும் இருக்கும். யாராவது அஃபோர்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் ரொம்ப ஹெசிடேட் பண்ண வேண்டியதில்லை, பரவாயில்ல ஓரளவுக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக தான் இருக்கு, நம்ம அந்த கோர்ஸ் அப்ளை பண்ணலாம். இன்னொன்று எடுத்துக்கிட்டோம்னா நான் உங்களுக்கு தீட்சையில கொடுக்கறத விட அதிகமான நாலேஜ் வந்து இதுல கொடுக்க முடியும். ஏன்னா நான் ஒரு ஸ்பெசிஃபிக் டாப்பிக்கை ஃபுல்லாக கான்சென்ட்ரேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்க போறேன். உங்களுக்கு நிறைய மந்திரங்களும் கிடைக்கும்.
குறைவான காசுல உங்களுக்கு நிறையா, இது is jackpot. இந்த ஆஃபரை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஆன்லைன் கிளாஸுக்கு தயவு செஞ்சு கான்டாக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷன் என்னன்னு கேட்டு நீங்க வந்துட்டு அப்ளை பண்ணிக்கங்க. அத்துடன் அந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இப்போ அடுத்த வீடியோ எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹரித்ர கணபதி, அதாவது எதிரிகளை வெல்ல உதவக்கூடிய கணபதி, வாராகி தாயோடைய கணபதி. இந்த கணபதியோட அனுகிரகம் இல்லாம வாராகியோடைய சக்தி உங்களுக்கு வேலை செய்யவே சரியா, வாராகி தாயோட சக்தி வேலை செய்யாது. அது ஏன்னு நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அடுத்த வீடியோ பாருங்க. Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.